நான் திருவள்ளுவர்கிட்ட கேட்டேங்க, வள்ளுவரை நீங்களே சொல்றீங்க, நட்போட பழகும்போது மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொன்னீங்க, அது சரி. உற்றார் உறவுகளோடு இருக்கும்போதும் மகிழ்ச்சி கிடைக்கும், அதுவும் சரி. கல்வி கற்றால் மகிழ்ச்சி கிடைக்குமா வள்ளுவரே என்று கேட்டேன். valluvar சொன்னார், நிச்சயமாக கிடைக்கும்டா, அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே இல்லை என்றார். எப்படி வள்ளுவரை அப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். valluvar சொன்னார், நீ கற்ற கல்வியினை 4 பேருக்கு கற்றுக் கொடுத்தால் அந்த 4 பேர் இன்னொரு 4 பேருக்கு கற்றுக் கொடுப்பார்கள். இப்படி நீ கற்ற கல்வி உன்னை சுற்றியுள்ள இந்த பூ உலகிற்கு பயன்படும் போது, அதை நீ பார்க்கும்போது உன் உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி தோன்றுமே என்றார். ஆமா வள்ளுவர, நிச்சயமாக தோன்றும் என்றேன். அந்த மகிழ்ச்சி என்ன செய்யும்னா, நீ மேலும் கற்க வேண்டும் என்ற ஊக்கத்தை உனக்கு கொடுக்கும் என்றார் திருவள்ளுவர். எப்படி சொன்னார்னா, தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். திருவள்ளுவர் எழுதிய இந்த thirukural ஐ நன்கு உள்வாங்கி அதனை தன் வாழ்வியலில் கடைபிடித்து வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பெயர் உ.வே. சாமிநாதன். எல்லாரும் அவரை அன்புடன் தமிழ் தாத்தா என்று அழைப்பார்கள். உ.வே. சுவாமிநாத ஐயர் என்றும் அழைப்பார்கள். சுருக்கமாக உ.வே. சா. உ.வே. சா தஞ்சை மாவட்டத்திலே உள்ள உத்தமநாதபுரத்திலே 1855ஆம் ஆண்டு பிறந்தார். ஏறக்குறைய ஒரு 170 ஆண்டுகளுக்கு முன்னால். அவருக்கு நல்ல ஆசிரியர்கள் கிடைத்தார்கள். குன்னம் சிதம்பரம் பிள்ளை என்ற ஒரு தமிழ் வித்வான், அவர்கிட்ட நன்னூலையும் திருக்குறளையும் படிச்சுக்கிட்டார். அதன் பின் சின்ன பிள்ளை விருதாசல ரெட்டியாரிடம் திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை போன்றவற்றை கற்றுக்கொண்டார். அடுத்து அவருக்கு அமைந்த அருமையான ஆசிரியர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அவர்கிட்ட படித்தார். சபரிநாதன் என்ற ரோமன் கத்தோலிக்கர், ஆனால் சிவப்பழம், அவர்கிட்டையும் தமிழ் படித்தார். சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழை கற்றுக்கொண்டவர் உ.வே.சா. கற்றுக்கொண்ட பின் ஆசிரியர் பணியாற்றினார். ஆசிரியர் பணி வழியாக தான் கற்ற கல்வி மற்றவர்களுக்கு பயன்படுவதை அறிந்து மகிழ்ச்சியுற்றார் உவேசா. அதன் விளைவாக மேலும் நன்கு கற்று அடுத்த தலைமுறைக்கும் தமிழ் மொழியினை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வேகம் பிறந்தது உவேசாவிற்கு. என்ன செஞ்சார் தெரியுமா? அவர் வாழ்ந்த காலத்திலே இந்தியா ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிலே இருந்தது. அப்பதான் ஆங்கிலேயர்கள் அச்சு இயந்திரங்களை கொண்டு வந்து ஓலைச்சுவடிகளில் காணப்பட்ட கிறித்துவ இலக்கியங்களை அச்சிலே கொண்டு வந்தார்கள். இதை பார்த்தார் உவேசா. நேராக போனார். எங்கே போனார் தெரியுமா? திருவாடுதுறை தம்பிரான் நூலகத்துக்கு போனாருங்க. அங்கே தாங்க அவருக்கு எட்டு தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு, குறிஞ்சிப்பாட்டு போன்ற சங்க இலக்கிய ஏடுகள் கிடைத்தன. சில ஏடுகள்லாம் செல்லரிச்சு போச்சு. அவற்றை முறைப்படுத்தி அச்சிட்டு நூலாக வெளிக்கொணர்ந்த பெருமை உவேசாவிற்கு உரியது. மற்ற இலக்கியங்களையும் தேடி எடுக்க வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. இங்கே ஓடினாரு, அங்கே ஓடினாரு, ஓடாத இடமே இல்லைங்க. சேலத்தில் ராமசாமி முதலியார்னு ஒருத்தர், முன்சிப்பு நீதிபதினு சொல்லுவாங்க. அவர்கிட்ட ஒரு வழக்கிலே சாட்சி சொல்ல வந்தவங்க ஒருத்தர் சொல்லியிருக்கேன், என்கிட்ட சில ஓலைச்சுவடிகள்லாம் இருக்கு, வேணும்னா வாங்கிங்க அப்படின்னா. அவங்ககிட்ட போனார் உவேசா. அவன் 35 ரூபா கேட்டான். அப்போ ஒரு கிராமு 1 ரூபாய்க்கு விற்ற காலங்க. ஒரு பவுனு 8 ரூபா தான். 35 ரூபாய்க்கு பதிலாக 35 கிராமை கொடுத்துவிட்டு அந்த ஓலைச்சுவடுகளை வாங்கினார் உவேசா. அந்த ஓலைச்சுவடுகளில் காணப்பட்டதுதான் சீவக சிந்தாமணி என்ற காப்பியம். அதற்கு உரை எழுதி நூலாக வெளியிட்டார் உவேசா. திருநெல்வேலியில திருப்பாற்கடல் நாத கவிராயன்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட சில ஓலைச்சுவடிகள் இருப்பதாக கேள்விப்பட்டு அங்கே ஓடினார். அங்கே அவருக்கு கிடைத்ததுதான் திருமுருகாற்றுப்படை. அப்புறம் வீரசைவர் குமாரசாமின்னு ஒருத்தர், அவர்கிட்ட போயிருக்காரு. அவர் கொடுத்த ஓலைச்சுவடிகளில் காணப்பட்டதுதான் 10 பாட்டு. அந்த சுவடிகளை உவேசா கிட்ட கொடுத்துவிட்டு 50 ரூபா காசும் கொடுத்தார், இதை நீங்கள் அச்சிட்டு வெளியிடுங்கள் என்று. அங்கிருந்து பக்கத்தில் சலீஸ்வர ஓதுவார்னு ஒருத்தர் இருந்தாருங்க, அவர்கிட்ட போயிருக்காரு. அங்கே அவருக்கு கிடைத்தது silapathikaram த்தின் மூலப்பகுதியும் விட்டு விட்டு எழுதப்பட்ட சில உரைகளும். 1898 மணிமேகலை என்ற காப்பியத்திற்கு உரை எழுதி அச்சிட்டு வெளியிட்டார். திருவாடுதுறை அம்பலவான தேசிகர் மூலம் தஞ்சை நூலகத்தை விரிவுபடுத்தி சரஸ்வதி மகால் என்று பெயரிட்டு 5000 ரூபாய்களுக்கு தமிழ் நூல்களை வாங்கி அடுக்கினார். தன்னுடைய இறுதி மூச்சு நிற்கின்ற வரை தமிழ் மொழியினை இத்தமிழ் கூறும் நல்லுலகிற்கு கொண்டு செல்கின்ற பணியினை மட்டுமே செய்து வந்தார். அவருக்காகவே இந்த thirukural ஐ திருவள்ளுவர் எழுதியிருப்பாரோ என்று நான் எண்ணுகிறேன். தமக்கு மகிழ்ச்சி தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் மகிழ்ச்சி தருவதை காணும் அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றை கற்று அதன் பயனை உலகத்தாருக்கு கொண்டு செல்வதையே விரும்புவர். thirukural 399.
தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.